சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையோடு இணைந்திருக்கின்றோம். அந்த வகையிலே ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்க தயாராகும் உக்ரைன் என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்கின்றது. உலகின் மிகப்பெரிய ராணுவ கூட்டமைப்பான nato பெல்ஜியத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகின்றது. இந்த கூட்டமைப்பில் தற்போது 32 நாடுகள் உள்ளது. இதன் கடைசி உறுப்பு நாடாக ஸ்வீடன் கடந்த மார்ச் மாதம் இணைந்துள்ளது. இந்த கூட்டமைப்பில் இணைய உக்ரைனும் பல ஆண்டுகளாக முயற்சித்து வருகின்றது. ஆனால் சில உறுப்பு நாடுகளின் எதிர்ப்பால் உக்ரைனால் இன்னும் இணைய முடியவில்லை. இதனிடையே உக்ரைனின் இந்த முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து ரஷ்யா அதன் மீது போர் தொடுத்தது. எனவே உக்ரைனுக்கு ஆதரவாக nato கூட்டமைப்பில் உள்ள நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்குகின்றன. அவற்றின் மூலம் உக்ரைனும் ரஷ்யாவிற்கு பதிலடி கொடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. தைவான் எல்லையில் வட்டமிட்டு சீன விமானங்கள் விடுக்கப்பட்ட எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. சீனாவின் கட்டுப்பாட்டில் இருந்து தைவான் 1949 தனி நாடாக பிரிந்தது. ஆனால் அதனை மீண்டும் தன்னுடன் இணைத்துக் கொள்ள சீனா முயற்சித்து வருகின்றது. இந்த நிலையில் தைவான் சீனா தங்களை தாக்கும் முயற்சியில் ஈடுபட்டால் திருப்பி தாக்குதல் நடத்த தாம் தயாராக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளது. தைவான் எல்லையில் போர்க்கப்பல்கள் மற்றும் விமானங்களை அனுப்பி சீனா பதற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றது. தைவான் எல்லை பகுதியில் சீனாவுக்கு சொந்தமான 8 போர்க்கப்பல்கள் மற்றும் 22 விமானங்கள் எல்லையை தாண்டி தைவானுக்குள் நுழைந்ததாக குறிப்பிடப்படுகின்றது. இதனால் கடல் மற்றும் வானெல்லை பகுதிகளை உன்னிப்பாக கவனித்து வருவதாக தைவான் பாதுகாப்பு அமைச்சகம் குறிப்பிட்டுள்ளது. பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறைகளின் பின்னணியில் சூழ்ச்சி என்கின்றதான ஒரு செய்தி ஒன்று வெளியாகி இருக்கின்றது. பங்களாதேஷில் இடம்பெற்ற வன்முறைகளின் பின்னணியில் அந்த நாட்டின் எதிர்க்கட்சியின் சூழ்ச்சி சம்பந்தப்பட்டிருப்பதாக பங்களாதேஷின் பிரதமர் ஷேக் ஹசீனா குற்றம் சாட்டியுள்ளார். தொழில் ஒதுக்க சட்டம் தொடர்பாக எழுந்த எதிர்ப்பின் காரணமாக அந்த நாட்டில் கடுமையான வன்முறைகள் பதிவாகி இருந்தன. இதனால் 150க்கும் மேற்பட்டவர்கள் பலியானதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக அந்த நாட்டின் வர்த்தக தரப்பினருடன் கலந்துரையாடிய ஷேக் ஹசீனா நாட்டின் பாதுகாப்பு கருதி அமல்படுத்தப்பட்ட ஊரடங்கு சட்டம் நிலைமை சீரடையும் போது தளர்த்தப்படும் என்று தெரிவித்துள்ளார். இனி இது வெறும் போராட்டமில்லை, நீதிக்கான எதிர்காலத்திற்கான போர் என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாகி இருக்கின்றது. வங்களாதேசத்தில் பாகிஸ்தானுக்கு எதிரான சுதந்திர போரில் பங்கேற்று உயிர் தியாகம் செய்து ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைகளில் 30% இடஒதுக்கீடு வழங்கும் நடைமுறை அமலில் இருந்தது. மாணவர்களின் போராட்டம் காரணமாக கடந்த 2018 இந்த நடைமுறை ரத்து செய்யப்பட்டது. இந்த சூழலில் மீண்டும் அந்த 30% இடஒதுக்கீட்டை அமல்படுத்தும் அறிவிப்பை கடந்த மாத இறுதியில் கசீனா தலைமையிலான வங்காளதேச அரசு அறிவித்தது. இந்த இடஒதுக்கீடு பாரபட்சமானது என கூறி மாணவர்கள் போராட்டத்தில் குதித்தனர். இந்த நிலையில் தற்போது பிரதமர் அலுவலகம், மத்திய வங்கி மற்றும் காவல்துறை இணையதளங்கள் The R3SISTANC3 என்று மர்ம கும்பலால் ஹெக் செய்யப்பட்டுள்ளன. அரசின் இந்த இணையதளங்களில் ஆபரேஷன் ஹேண்ட் டவுன், மாணவர்களை கொல்வதை நிறுத்துங்கள் என்றும், இது இனிமேல் போராட்டமல்ல போர் என்றும் சிவப்பு எழுத்துக்களால் ஹெக்கர்கள் மேற்கோள் காட்டிய வாசகங்கள் திரையில் வருகின்றன. ஹெக்கர்கள் விடுத்துள்ள பிரகடனத்தில் திறன்மிக்க மாணவர்களால் அமைதியான வழியில் நடத்தப்பட்ட போராட்டத்தை அரசு மற்றும் அரசியல் சக்திகள் ஒன்றிணைந்து வன்முறையாலும் கொலைகளாலும் ஒடுக்க முயன்றுள்ளது. இனி இது வெறும் போராட்டமில்லை, நீதிக்கான, சுதந்திரத்திற்கான, எதிர்காலத்திற்கான போர் என்று குறிப்பிட்டுள்ளனர். அது மட்டுமன்றி மற்ற ஹேக்கர்கள், பத்திரிகையாளர்கள், இன்டெலிஜென்ஸ் நிபுணர்கள் எண்களின் இந்த முன்னெடுப்பில் சேர வேண்டும். உங்களிடம் உள்ள திறனும் தழுவலும் தன்னம்பிக்கையும் எங்களுக்கு தேவை. வேடிக்கை பார்ப்பதற்கான காலம் முடிந்துவிட்டது என்றும் த R3SISTANC3 கும்பல் கெக்கர்கள் அழைப்பு விடுத்துள்ளனர். 4 கோடியை எட்டிய HIV தொற்று என்கின்றதான ஒரு செய்தியொன்று வெளியாக இருக்கின்றது. உலகெங்கிலும் உள்ள கடந்த ஆண்டில் சுமார் 4 கோடி மக்கள் HIV நோய் பாதிப்புடன் வாழ்ந்து வருவதாகவும் அதில் 90 லட்சம் மக்கள் எந்த சிகிச்சையும் எடுக்காமல் இருப்பதாகவும் ஐநா அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஐநா சார்பில் நேற்று வெளியிட்ட அறிக்கையில் சென்ற ஆண்டில் உலகம் முழுக்க 4 கோடி மக்கள் HIV virus பாதிப்பால் ஏற்படும் எய்ட்ஸ் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன் காரணமாக நிமிடத்திற்கு ஒருவர் இறந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. எய்ட்ஸ் நோயை கட்டுப்படுத்த உலகெங்கும் பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் மத்திய கிழக்கு மற்றும் வடக்கு ஆப்பிரிக்கா, கிழக்கு ஐரோப்பா மற்றும் மத்திய ஆசியா, லத்தீன் அமெரிக்கா போன்ற பகுதிகளில் நிதிகள் கிடைக்காமல் இந்த நடவடிக்கைகளின் முன்னேற்றம் குறைந்து புதிய நோய் தொற்றுக்கள் உருவாகி வருவதாக அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டில் மட்டும் 6.3 லட்சம் மக்கள் எய்ட்ஸ் தொடர்பான நோய்களால் உயிரிழந்தனர். கடந்த 2004ஆம் ஆண்டில் 21 லட்சம் மக்கள் உயிரிழந்ததே இதுவரையிலான அதிகபட்சமாகும். ஆனால் 2025 உயிரிழப்புகள் 2.5 லட்சமாக குறையும் என்று கணிக்கப்பட்ட நிலையில் அவை அதிகரிக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது என ஐநாவின் எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பு தெரிவித்துள்ளது. உலகம் முழுக்க ஒதுக்கப்பட்டு பாகுபாடு காட்டப்பட்டவர்களான பாலியல் தொழிலாளர்கள், தன்பாலின ஈர்ப்பாளர்கள் மட்டுமன்றி போதைப்பொருள் உபயோகிப்பவர்களும் கடந்த ஆண்டில் 55% உயிரிழந்துள்ளனர். இது 2010 45% இருந்ததென்று அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. ஐநா எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு அமைப்பின் நிர்வாக இயக்குநர் வின்னி பியான்ஜிமா கூறுகையில், உலக தலைவர்கள் எய்ட்ஸ் தொற்றை பொது சுகாதார அச்சுறுத்தலாக கருதி 2030ஆம் ஆண்டுக்குள் அதனை ஒழிக்க உறுதி எடுத்துள்ளனர். அதன்படி வருகின்ற 2025ஆம் ஆண்டுக்குள் HIV தொற்றை 3.7 லட்சமாக குறைக்க உறுதி அளித்துள்ளனர். ஆனால் 2023ஆம் ஆண்டின் அறிக்கையின்படி புதிய தொற்றுக்கள் 13 லட்சமாக கிட்டத்தட்ட 3 மடங்கு உயர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. HIVயை தடுக்க அதற்கான நடவடிக்கைகளை சரியான முறையில் எடுத்தால் மட்டுமே அனைவரையும் பாதுகாக்க முடியும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.